அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் தொடர்பில் உள்ளது சிஸ்டம் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் உன்னிப்பாக பார்க்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நாம் நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். White Mountains Insurance, ticker WTM. May 25, 2025 இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் White Mountains Insurance துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபியர் எக்ஸ்சேஞ்ச் மதிப்பீட்டில் 5 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது பிரதிநிதி அல்ல. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை தேடுங்கள். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 8. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1.7 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். 8 புள்ளிகளுக்கு எதிராக White Mountains Insurance நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் White Mountains Insurance மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். White Mountains Insurance 0.2% dynamic காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 4.3%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் White Mountains Insurance $4.59 billion மதிப்புடையது. $14 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். White Mountains Insurance 33.412% பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள தலைவர்களில் ஒருவர். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $4.38 பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $11 பில்லியன். White Mountains Insurance 38.338% உள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு White Mountains Insurance சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 33.412%, புத்தக மூலதனம் 38.338%.
இது சந்தை மூலதன பங்கை விட 15% அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பு 0.657 பில்லியன் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது. புத்தக மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 15% ஆகும். நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை வருமான விகிதம் 167.5. துணைப்பிரிவின் சராசரி 562.5 ஆகும். இது துணைப்பிரிவை விட 70% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $27 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கான லாபம் $296 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 2.1 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி 2.8 ஆகும். இது துணைப்பிரிவை விட 25% குறைவு. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது வருவாய் விகிதங்களுக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $2,170 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $4,140 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விளிம்புநிலை 1.3%, துணைப்பிரிவில் சராசரியாக 0.5%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு 0.8%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 15.383% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 117% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 5,139 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 2,366 ஆயிரம் டாலர்கள் உள்ளன.
துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 117.2%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு 30.7 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி 4.2 ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 630%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கு 2,430 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு 839 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 190%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 2.1%, துணைப்பிரிவுக்கான சராசரி 4.2%. இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 48% அளவை காட்டுகிறது. White Mountains Insurance. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக 43%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $1,783. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தெரியவில்லை. உண்மையான விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தெரியவில்லை. ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. வரிசை அட்டவணையில் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டு முடிவுகளின் அடிப்படையில் White Mountains Insurance தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $1,783.09 வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையின் அடிப்படையிலானது. அகிமின் குறியீடு. லாபம் 1905.96 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 1660.22 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூன் 24, 2025 அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் BWIN விற்க ஒரு இருப்பு ஆர்டராக இருக்கும். பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை இறுதி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.